வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களோட இறுதிக்கட்ட மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் வந்து நாளை வந்து வெளியிடுறார் தளபதி விஜய் அவர்கள். ஸோ அதுக்கான பரபரப்பான வேலைகள்லாம் போயிட்டு இருக்குது. ஸோ நாளை வந்து தவெக இறுதிக்கட்ட மாவட்ட செயலாளர் பட்டியல் வரப்போகுது. ஸோ மாவட்ட செயலாளர் நியமனம் வந்து ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 95% வந்து நியமிச்சிட்டாங்க. ஸோ எப்படி பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் அவங்களோட வசதிக்காக 120 மாவட்டங்களாக வந்து பிரிச்சுக்கிட்டாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 95 to 97 பேர் வந்து நியமிச்சிட்டம் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ ரிமைனிங் இருக்கவங்களுக்கு தான் வந்து நாளைக்கு வந்து இறுதிக்கட்ட மாவட்ட செயலாளர் நியமனம் பண்ண போகிறார் தளபதி விஜய் அவர்கள். ஸோ அதனால் வந்து நாளைக்கு வந்து தளபதியோட வருகை இருக்கும் பனையூர் ஆஃபீஸுக்கு. ஸோ அங்கே வந்து புதுசாக நியமிக்கப்பட்டிருக்க மாவட்ட செயலாளர்கள் ரிமைனிங் இருக்கவங்களை வந்து நியமிக்க போகிறாரு. ஸோ தளபதி வந்து அங்கே வந்து நேரடியாக வந்து அவங்கள வந்து சந்திக்க போகிறாரு. ஸோ மோஸ்ட்டாக வந்து ஜனநாயகன் ஷூட்டிங் வந்து இந்த வாரத்துக்கு வந்து முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போதைக்கு வந்து முடிஞ்சதாக தான் கருதப்படுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து ஷெட்யூல் வந்து எப்போ வருதோ அப்போ தான் தளபதி போவார்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் நாளைக்கு வந்து தளபதி அவர்கள் வந்து பனையூர் ஆஃபீஸுக்கு வந்து நியமனம் வந்து தரதாக இருக்கிறாரு. ஸோ கொஞ்சம் வந்து தளபதி வந்து பரபரப்பாக தான் இருக்காது. அந்த பக்கம் ஜனநாயக ஷூட்டிங், இந்த பக்கம் வந்து அரசியல். ஸோ ரெண்டுமே பார்த்து கரெக்டாக வந்து ஹேண்டில் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் பரபரப்பாக தான் இருந்துட்டு இருக்காரு தளபதி விஜய் அவர்கள். ஸோ எப்படியுமே வந்து அனௌன்ஸ் பண்ண மாதிரி ஏப்ரல் மந்த் எண்டில் வந்து தளபதியோட ஷெட்யூல் வந்து முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன் ஜனநாயகனில். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூத் கமிட்டி மாநாடு ஒன்று அசத்த போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு. ஸோ அதுக்கான பரபரப்பான வேலைகளும் நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.